உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ரெண்டு விடயங்களை குறிப்பாக பார்க்க போகிறோம். அண்மையில் வரணி பகுதியில் இடம்பெற்ற மரணம் சம்பந்தமாக தொடர்ச்சியான சர்ச்சைகளான கருத்துக்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இதுக்கு நீதி வேண்டி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பெற்றோர்கள் கண்ணீரோடு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாகவும் அண்மையில் என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு விடயத்தை வந்து ஊடகங்களிடம், ஒரு அரசாங்கத்தினுடைய ஊடகத்திடம் வந்து நேர்காணலில் பகிர்ந்திருந்தார். இதுகள் சம்பந்தமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அண்மையில் என்பிபி அரசாங்கத்தினுடைய யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தொடர்ச்சியாக அவர் மீது சர்ச்சைகளான கருத்துக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு அரசாங்கத்தினுடைய ஊடகம் ஒன்றுக்கு வந்து நேர்காணல் ஒன்று வழங்கியிருந்தார். அந்த ஊடகத்தினுடைய நெறியாளர் கேட்ட கேள்விகள் வேறையாக இருந்தது. ஆனால் என்பிபி அரசாங்கத்தினுடைய இளங்குமரன் அவர்கள் சொன்ன பதில்கள் வேறையாக இருந்தது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க சொன்னா, இளங்குமரன் அவர்களிடம் இந்த ஆனையிறவு உப்பு சம்பந்தமான கேள்விகளை கேட்கின்ற பொழுது அந்த கேள்விக்கும் இளங்குமரன் அவர்கள் சொன்ன பதிலுக்கும் இடையிலே எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இளங்குமரன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த கேள்விக்கு அவர் தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய பிரச்சனை, கரண்ட் கம்ப பிரச்சனை, மின்சார பிரச்சனை, அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய மாநகர சபையில வந்து யார் முதல்வராக இருந்தார்கள், யார் ஆட்சி ஆண்டார்கள், இப்படி பல்வேறுபட்ட முரணான கருத்துக்களை வந்து கேட்டுக்கொண்டு பதிலளித்துக் கொண்டிருந்தார். ஆனால் கேள்வி கேட்ட ஊடகவியலாளரும் அது சம்பந்தமாக மறுத்து எந்த விதமான கேள்விகளும் கேட்கவில்லை. இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு நேர்காணலாக நினைக்கின்றேன். என்ன சொன்னா, ஊடகவியலாளர் கேட்கின்ற கேள்விகள் எல்லாமே வந்து பாத்தீங்க சொன்னா, அவர் ஒரு விதத்துல கேள்வி கேட்கிறார், இங்கால இளங்குமரன் அவர்கள் வந்து வேறொரு பதிலை வந்து சொல்லிக் கொண்டிருக்கார். இதுல வந்து நீங்கள் அந்த ஊடகத்துல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விஷயங்கள் விளங்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இந்த ஊடகங்களிடம் கேள்வி கேட்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கேள்விகளை, கௌரவ பாராளுமன்ற அர்ச்சுனா அவர்களுடைய பேரை சொல்லக்கூட ஒரு சில ஊடகங்கள், அது அரச ஊடகங்களா இருந்தாலும் சரி, தனி நபர் ஊடகங்களா இருந்தாலும் சரி, வலியொலி ஊடகங்களா இருந்தாலும் சரி, அர்ச்சுனாவின் அவர்களுடைய பெயர்களை சொல்வதற்கு வந்து பயப்படுகிறதா அல்லது வந்து பின்தங்கி நிற்கிறதுக்கான காரணங்கள் விளங்கவில்லை. சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி கேட்பார்கள், அல்லது வந்து இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி கேட்பார்கள். இந்த வகையில தான் அந்த குறிப்பிட்ட அந்த நேரலையிலும் போது அண்மையில் இடம்பெற்ற யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டத்தினுடைய நிகழ்ச்சியில வந்து உங்களுடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முரண்பட்டிருந்தார், இது சம்பந்தமாக பொது வழியில் முரண்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற வகையில வந்து ஒரு கேள்வியை கேட்டிருந்தது. உண்மையில வந்து அதுக்கு பதிலளித்திருந்த இளங்குமரன் அவர்கள் அரசாங்க ஊழியர்களை வந்து வேலை செய்ய விடாமலும் அவர்கள் ஒரு திட்டத்தை முன்மொழிகின்ற பொழுது அதனை வந்து அர்ச்சுனா அவர்கள் கேட்காமலும் அது மட்டும் இல்லாமல் தனக்கு தான் எல்லாம் தெரிந்தது அப்படின்ற வகையிலும் சொன்னதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட அந்த திட்டத்தை வந்து முன்மொழிகின்ற பொழுது அதற்கான நிதி ஒதுக்கப்படவில்லை அல்லது வந்து அந்த அது சம்பந்தமான எந்த விஷயங்களும் இல்லை, அதிலே வந்து அந்த ப்ரொப்போசலை வந்து அவர்கள் முன்வைத்தார்கள் அப்படின்ற வகையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வந்து அதில் தெரிவித்தார். இதுல வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற வகையில கதைக்கிறார், அல்லது வந்து அவர் வந்து ஊழியர்களை வந்து அரச ஊழியர்களை வந்து மிரட்டுகிறார், அவர்களை பேச விடுகிறார் இல்லை, அவருடைய அந்த கருத்துக்கள் அல்லது வந்து பொது வழிகள் அவர் கருத்துக்கள் வந்து முரணான இருக்கின்ற பொழுது தனக்கு வந்து அதனை அடக்குவதற்கு வேற வழிகள் இல்லை, இவ்வாறான வழிகளை தான் இவ்வாறான விஷயங்களை பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஒரு அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தனிநபர் தாக்குதல் அப்படின்றது வந்து பொது வழிகளில் வந்து அநாகரிகமான விஷயங்கள், அது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இந்த வகையில் அண்மையில கூட இன்னொரு வலையொலியில வந்து இடம்பெற்ற நேர்காணல்ல இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் வந்து குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் வந்து கேட்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பேரை சொல்லாமல் அவரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றோ அல்லது வந்து சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற வகையில வந்து பேரை சொல்லாமல் அது கலந்து போயிருந்தார். அதுக்கான காரணம் ஒன்றில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்து விடுவார் அப்படின்னு சொல்லியா, அல்லது வந்து குறிப்பிட்ட அந்த ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை பிரபலப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறதா அப்படின்னு சொல்லி தெரியவில்லை, என்ன காரணம் தெரியல. ஆனால் அந்த எல்லா ஊடகங்களும் கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வலையொலி வீடியோக்கள், அதாவது யூடியூப் வீடியோக்கள் போடுகின்ற போது டக் பண்றது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேர் வந்து கட்டாயம் வந்து அங்கே எங்கேயுமே அது சாதகமாக சொன்னாலும் சரி பாதகமாக சொன்னாலும் சரி அங்கே வந்து டக் பண்ணியிருப்பாங்க டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை. ஆனால் இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து கூடுதலான ஊடகவியலாளர்கள், அது வந்து ஓரளவு அதாவது பெரிய நல்ல பெரிய ஊடகங்களா இருந்தாலும் சரி, அல்ல ஒரு நடுத்தரமாக ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கின்ற ஊடகங்களா இருந்தாலும் சரி, டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது உச்சரிப்பதை வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்குது. இதுல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை டக் பண்றதுக்கு இருக்கின்ற அந்த உங்களுடைய அதிகாரம், ஏன் அவருடைய பேரை பயன்படுத்தி நேரடியாக பேசுவதற்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்ற பேரை பயன்படுத்துவதற்கு தவிர்த்து போகிறார்கள் அப்படின்றது வந்து உண்மையில என்ன பொறுத்தவரை ஒரு சந்தேகமான ஒரு விஷயமா இருக்கு. என்ன சொன்னா, டாக்டர் archchuna அவர்களுடைய பெயரை பாவிப்பதில் உங்களுக்கு என்ன தடங்கள் இருக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த கடந்த அந்த நேர்காணல் அரசாங்கத்தினுடைய ஊடகமாக இருக்கின்ற அந்த தொலைக்காட்சியா அவர்களுடைய ஊடக நேர்காணல்ல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சொன்ன பதில்கள், முரணான கேள்விகள், அதாவது வந்து ஊடகவியலாளர் ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது அதனுடைய பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இளங்குமரன் அவர்கள் வேற வேற பதில்களை சொன்னது அல்லது வேற விதமான விஷயங்களை கதைத்தது, தேவையற்ற விஷயங்களை கதைத்தது. என்னுடைய தனிப்பட்ட பார்வையில வந்து அவைகள் தேவையில்லாத விஷயம். ஊடகவியலாளர் அந்த கேள்வியை மறுத்து பேசவும் இல்லை, அவர் சொன்ன பதிலை மறுத்து பேசவும் இல்லை. அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்ற பொழுது இளங்குமரன் இன்னொரு பதிலை சொல்கின்ற பொழுது அதுக்கு வந்து நிறைய கேள்விகளை கேட்பதற்கான எவ்வளவு வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அதை அந்த ஊடகவியலாளர் எதற்காக கடந்து போனார் அல்லது இது வந்து திட்டமிட்ட வகையில வந்து அவர் சொல்வதை மட்டும்தான் கேட்க வேண்டும் என்கின்ற வகையில் அது நடத்தப்பட்ட ஒரு நேர்காணலா அப்படின்றது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் அதனுடைய முன்னோட்டம் ஒரு சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலையொலிகளில் காணக்கூடியது. அந்த வலை முன்னோட்டத்தில் வந்து நிறைய விஷயங்களை கேட்பது போல அல்லது இளங்குமரன் அவர்கள் பதிலளிப்பது போல இருந்தது. ஆனால் கேள்விக்கும் இளங்குமரன் அவருடைய பதிலுக்கும் இடையில வந்து எந்த விதமான சம்பந்தங்களும் இல்லை. வரணி பகுதியில் இடம்பெற்ற மரணம் சம்பந்தமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அல்லது பல்வேறுபட்ட சந்தேகத்துக்கிடமான விஷயங்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மக்கள், அதாவது வந்து குறிப்பிட்ட பெற்றோரினுடைய குறிப்பிட்ட இறந்தவரனுடைய பெற்றோர்கள் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்களை வந்து சொல்கிறார்கள். இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் சமூக ஊடகங்கள்ல வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த வீடியோல புதிதாக வருபவர்களை சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வரணி பகுதியில வந்து சுட்டிபுரம் அப்படின்ற இடத்துல சிலுசன் அப்படின்ற நபர் வந்து இறந்துருக்கார் மர்மமான முறையில. குறிப்பிட்ட சகோதரனை வந்து பாத்தீங்கன்னா இறந்த அந்த சகோதரனை அவருடைய நண்பர்கள் நீராட கூப்பிட்டதா சொல்கிறார்கள், கூட்டிக் கொண்டு போனதா சொல்கிறார்கள், தாமரை பூ பறிக்க போனதா சொல்கிறார்கள். இது எது உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் சமூக ஊடகங்கள் வந்து ஒவ்வொரு கதைகள் ஒவ்வொரு விதமாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல அந்த குறிப்பிட்ட இளைஞர் வந்து இறந்ததுல வந்து மர்மம் இருப்பதா சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த இளைஞனுடைய காதலி 18 வயசு பெண் அவங்களும் வந்து இறந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய சடலமும் வந்து பார்த்தீங்கன்னா சாவகச்சேரி வைத்தியசாலையில வைக்கப்பட்டு மரண விசாரணைகளின் பின்னர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி குறிப்பிட்ட இளைஞனுடைய சடலம் வந்து பருத்தித்துறை வைத்தியசாலையில வைக்கப்பட்டு மரண விசாரணைகளின் பின்னர் கொடுக்கப்பட்டு, இதுல வந்து குறிப்பிட்ட இளைஞனுடைய மரணத்துல வந்து மரணம் வந்து கொலையா தற்கொலையா அல்லது வந்து இதுல வந்து என்ன நடந்திருக்கிறது, இதுக்கு பின்னாடி வந்து அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய காதல் அதுக்குள்ள வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கிறா, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். இது சம்பந்தமாக தேடி பார்க்கின்ற பொழுது அதிலும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட காதலன் இறந்த உடனே காதலி இறந்தது அப்படின்றது காதலினுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுல குறிப்பிட்ட அந்த சிலுசன் என்கின்ற சகோதரன் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த சகோதரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மதுவுக்கோ அல்லது வந்து போதை வஸ்துகளுக்கு வந்து அடிமையானவர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒழுக்கமானவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் இதுக்கு பின்னாடி குறிப்பிட்ட இன்னொரு போலீசார், அதாவது வந்து வாகிசன் அப்படின்ற ஒரு போலீசார் வந்து இதுக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுறது. அவர்தான் வந்து இவரை வந்து கொலை செய்து போட்டு தண்ணிக்குள்ள போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த குளத்துல வந்து தண்ணி இடுப்பளவு தண்ணி தான் நிற்கிறது. அதுல வந்து கணக்கு தண்ணி இல்லை. அதுக்குள்ள வந்து போய் தாமிரப்பூ புடுங்க போய் அதில் வந்து மாட்டி அவர் வந்து இறப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இறந்த இடத்துல வந்து செருப்போட இடத்திலும் ஷர்ட்டோட இடத்திலும் வந்து இருந்ததாக எல்லாம் சொல்லப்படுது. இது சம்பந்தமான வீடியோ நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறேன், நீங்க போய் பாருங்க தெளிவான விளக்கங்கள். இதுல வந்து குறிப்பிட்ட போலீசார் வந்து ஓடி ஒளித்து மறைந்திருப்பதாக சொல்லப்படுறது. இது சம்பந்தமா வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் குறிப்பிட்ட குடும்பத்தினுடைய பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லியிருக்கிறார்கள் வந்து இது சம்பந்தமாக முழு ஆதாரங்களையும் வந்து நாங்கள் தருகிறோம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இதுக்கு வந்து முடிவெடுத்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஐயோ.
archchuna டாக்டருக்கு இந்த தீர்வை தாரம். எங்களுக்கு வாய்சன் போலீஸ் முதல் பிடிச்சு தரணும். எங்களுக்கு போலீஸ் தான் இதுக்கு சந்தேகம். எங்களுக்கு அர்ச்சுனா வேற கேட்குறோம் நாங்கள், எங்களுக்கு ஒரு முடிவு தர சொல்லி. எங்களோட புள்ளி அடக்கம் செய்தாலும் அவைய செய்தவை எங்களுக்கு பிடிச்சு தரணும். எங்களுக்கு இந்த போலீஸை முதல் பிடிச்சி வாய்சன் போலீஸ் கொடியா போலீஸ் ஸ்டேஷன்.
இதுக்கு பின்னாடி நிறைய விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் குறிப்பிட்ட மரணத்தில் மர்மங்கள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட மரணம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா குறிப்பிட்ட இளைஞர் வந்து யாரோடும் வம்பு தும்புக்கு போவதில்லை அப்படி என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அந்த குறிப்பிட்ட இளைஞனுடைய பெற்றோர்கள் வந்து தங்களுடைய மகனுடைய உடலம் வந்து தாக்கப்பட்டாலும் சரி எரிக்கப்பட்டாலும் சரி எங்களுக்கு வந்து நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து வேண்டி நிற்கிறார்கள். எப்படியாவது எங்களை டாக்டர் அர்ச்சுனா நீங்க இதுக்கு தீர்வு பெற்று தர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி நிற்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவா தான் இருக்கிறார். அதுல மக்களினுடைய இந்த வேண்டுகோள் அல்லது வந்து இந்த வேண்டுதல் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை சென்றடையுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நிச்சயமா அவர் பார்ப்பார் நினைக்கின்றேன். பார்த்தாருன்னு சொன்னா நிச்சயமா இதுக்காக போராடுவார். ஆனாலும் இந்த குறிப்பிட்ட இந்த போலீஸ் அதிகாரியோ அல்லது போலீஸ் கான்ஸ்டபிளோ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து தவறானவர் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக நிறைய ஊடகவியலாளர்கள் அல்லது ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேரலையாக அங்கே சென்று அவருடைய பெற்றோர்களிடம் கேட்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளை வந்து நாங்கள் பெற்று வளர்த்தது வந்து இதுக்குத்தானா இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தோம், இந்த நீங்கள் அடிச்சு கொண்டு சாக்காட்டி விட்டு அதாவது இறக்க பண்ணி விட்டு தண்ணியில போட்டு போறதுக்காகவா நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டோம் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காதலுக்காக இறந்த அந்த பெண்ணை வந்து வாழ்த்துகின்ற ஊடகங்களும் இருக்கிறது, திட்டுகின்ற ஊடகங்களும் இருக்கிறது. ஒரு பெண் காதலுக்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாள் அப்படின்ற பொழுது அந்த காதல் வந்து உண்மையான காதல் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல அல்லது வந்து இது பரவலாக பேசப்பட்டாலும் இது சம்பந்தமாக பரவலான கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் இன்னொரு விதமாக சொல்லப்படுறது குறிப்பிட்ட பெண் வந்து தன்னுடைய காதல் உண்மையான காதலா இருந்தால் அந்த காதலை நினைத்து கொண்டு வாழ வேண்டுமே ஒழிய வாழ்ந்து காட்ட வேண்டுமே ஒழிய அந்த காதலுடைய மரணத்துக்கு பின்னால் இருக்கிற மர்மத்தை குறிப்பிட்ட பெண் கண்டுபிடிக்க வேண்டுமே ஒழிய அவர் வந்து இதுல வந்து தற்கொலை செய்து கொண்டது அல்லது வந்து அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படி என்று சொல்லியும் இதுவும் வந்து இங்கு பரவலாக பேசப்படுகிற ஒரு விஷயமா இருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக தகவல்கள் கிடைக்கின்ற பொழுது நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இது சம்பந்தமான இந்த மர்மத்தில் இருக்கின்ற விஷயங்கள் என்ன அப்படின்றதை வந்து உங்களுக்கு யாருக்காவது தெளிவான விளக்கங்கள் தெரியுமாயின் அதை வந்து என்னுடைய கருத்துப்பட்டியல் எழுதி அனுப்புங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.